ஜல்லிக்கட்டுக்கு அவசர சட்டம் வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை போர்க்கொடியாக உயர்த்தி மெரினாவில் குவிந்துள்ள இளைஞர்களின் போராட்டம் மூன்றாவது நாளாக தற்போது வரை நடைபெற்று வருகிறது. தமிழக முதல்வர் பேச்சுவார்த்தை நடத்தியும் சமரசமடையாத இளைஞர்களின் வீரியமிக்க இப்போராட்டம் ஓ பன்னீர்செல்வத்தை பிரதமர் முன் நிற்க வைத்தது.
நாங்க வந்து பல படங்களை பார்த்துட்டோம், cinema தியேட்டர்ல போய் பல படங்களை பார்த்துட்டோம். இந்த படத்தையும் நாங்க பார்க்க விரும்பல. இன்னைக்கு போயிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு கை கொடுத்துட்டு வர்ற போறதான் அதான் நடக்க போகுது. இதை பற்றி பேசியிருக்கிறோம், கண்டிப்பா ஒரு நாள் சொல்லுவாங்க அப்படின்னு எதுவுமே கிடையாது. இந்த போராட்டம் நான் மறுபடியும் சொல்றது, இன்று மெரினாவில் ஆரம்பித்தது நாளை உங்க கோட்டையிலே நடைபெறும். நாங்க இளைஞர்கள் மட்டும் தான் கூடியிருக்கோம். எங்க தாய் தந்தை எல்லாம் வந்தா என்ன ஆவீங்க? சின்ன குழந்தைங்களா வந்தா என்ன ஆவீங்க? மனசாட்சி ஒண்ணு இருக்கணும். எவ்வளவு பெண்கள் இருக்காங்க, பெண்களுக்குன்னு சுய எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும். ஒரு பொண்ணால வெளியே சொல்ல முடியுமா? அவ்வளோத்தையும் கஷ்டப்பட்டு என்னோட சகோதரிங்க வந்து போராடிட்டு இருக்கா. ஏன் நாய்களா வேலைக்கு போறீங்களா, ஏதாவது போறீங்களா, வாங்கடா என் கூட வந்து போராடுங்கடா. உங்கள்ட்ட காசு கேட்டோம், நாங்க என்னடா கேட்டோம்? எங்க உரிமையை மீட்க தான் நாங்க பேசிட்டு இருக்கோம். அலங்காநல்லூர் மட்டுமல்ல, இதே ஒய்எம்சில நாங்க நடத்தி காட்டுவோம்டா. நீங்க எதிர்த்து காட்டுவீங்க என்னன்னு பாத்துருவோம். உங்க சக்தி எங்க எத்தனை அடி அடிப்பீங்க? அடிச்சு கொன்றுவீங்களா?
ஒரு ஒரு வீட்டில் இருக்கிற நாங்கள் கலாச்சார பெண்மணி ஆதங்கப்பட்டதை இன்னைக்கு இளைஞர் மூலமாக வெளிப்படுத்ததை நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஏன்னா நாங்கள் என்னென்ன நினைக்கிறோமோ, நாங்கள் என்னென்ன பேச நினைக்கிறோமோ, என்னென்ன பேச நினச்சி இந்த மீடியாவுக்கு வரத்துக்கும் வெளியே வரத்துக்கும் நாங்கள் என்னென்ன பயப்படுறோமோ அந்த பயம் இல்லாமல் துணிச்சலோட, தைரியமோட, தன்னம்பிக்கையோட பசங்க வெளியே வரதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இது ஒவ்வொரு தமிழனின் எழுச்சி. ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு குழந்தையும் தாய்ப்பாலுக்காக ஏங்குவதைப் போல ஜல்லிக்கட்டு நடத்த வேண்டும் என்று ஏங்குகிறது. ஒவ்வொரு தமிழனின் உணர்ச்சியை புரிந்து கொண்டு தமிழக அரசும் மத்திய அரசும் ஜல்லிக்கட்டை தடை செய்வதை விட்டு விலக வேண்டும்.
நட்சத்திரங்கள், எல்லா cinema நட்சத்திரங்களும் சரி, நீங்க ஆதரவு கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் எல்லாமே நடக்கும். அதுல நல்ல உள்ளவங்களுக்காக கெட்ட உள்ளவங்க இருக்காங்க. நீங்க யாருக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளை நீங்கள் திரையில் உங்கள் படம் வெளியிடும் பொழுது உங்கள் திரை கிழிக்கப்படலாம். உங்க படம் நீங்க வாங்குற ஒரு கோடியில இருந்து உங்களை டெபாசிட் இலக்க வச்சு இதே மவுண்ட் ரோட்ல நாங்க 27D பஸ்ல உங்களை போகப்பட்டா.
டெல்லி சென்றுள்ள பன்னீர்செல்வம் ஜல்லிக்கட்டு நடத்தலாம் என்ற ஆணையோடுதான் தமிழகம் வரவேண்டும், இல்லையெனில் முதல்வர் மற்றும் 50 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ராஜினாமா செய்துவிட்டு தமிழகம் வாருங்கள் என்ற போராட்டக்காரர்களின் முழக்கங்கள் மெரினாவை அதிர வைத்தன. சற்று முன் பிரதமர் மோடியை சந்தித்து தமிழகத்தின் அசாதாரண சூழல் குறித்து பேசிய தமிழக முதல்வருக்கு மோடியிடம் இருந்து ஏமாற்றமே கிடைத்த நிலையில் இப்போராட்டம் பன்மடங்கு தீவிரமடைந்து தமிழக அரசுக்கு பெரும் நெருக்கடியை தரும் என்பது மட்டும் நிச்சயம். Arun Manickam, Red Pix News.